ஆனால் என் ஹார்ட்டில் ஒரு வியாதினால டாக்டர் ஆறு மாதத்துல செத்து போயிடுவேன்னு சொல்லிட்டாரு. மரண தேதி முன்குறிக்கப்பட்டது. கடவுள் தான் உங்களை காப்பாற்ற முடியும்னு சொன்னார். கடவுளை தேடினேன், ஏறி இறங்காத இடமே இல்லை. சாகிறது சாவு போகிற இந்த கிறிஸ்தவங்க சாமியை கும்பிட்டுட்டு சாவுன்னு சொல்லி தான் சர்ச்சுக்கு போனேன். அவங்க பாடுற பாட்டு எனக்கு புரியாது, அவங்க பண்ணுற பிரசங்கமே எனக்கு புரியாது. அவங்க ஜெபிக்கணும்னு சொல்லும்போது சும்மா ஒரு ஒரு நிமிஷம் பேசுவாங்க. கண்ணை மூடி ஜெபிச்ச நான் ஞாபகம் இல்லை. கண்ணை திறந்து கண்ணை மூடி ஜெபிக்கணும்னு யாரும் எனக்கு சொல்லிக் கொடுக்கல. சும்மா சொன்னேன், ஏசப்பா நான் உயிர் வாழ ஆசைப்படுறேன், எனக்கு உயிர் தாங்க. சும்மா ஒரு ஒரு நிமிஷம் ஜெபம் பண்ணேங்க. எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது. அந்த ஒரு நிமிட ஜெபத்தில் ஏதோ ஒரு வல்லமை என்னை தொட்டதை என்னால் உணர முடிந்தது ஐயா. சந்தோஷமாக இருக்கும். முதல்ல சாவை நினச்சி நைட்டுன்னா தூக்கம் வராதுங்க. நம்ம தான் சாக போகிறோமே, பயம், மரண பயம் என்ன துரத்திக்கிட்டே இருக்கும். அன்னைக்கு ஜோ ஒரு நிமிஷம் ஜெபம் பண்ண அன்னைக்கு நான் ஏசப்பாட்ட அன்னைக்கு நல்ல தூக்கம் வருதுங்க. சரி ஏதோ நல்லா இருக்குது. அடுத்த வாரம் சர்ச்சு போனேன், அடுத்த வாரம் சர்ச்சுக்கு போனேன். ஒரு நிமிஷம் தான் பேசுவேன், எனக்கு அவ்வளோதான் ஜெபம் பண்ண தெரியும். ஐந்து வாரம் சர்ச்சு போய் அஞ்சு நிமிஷம் ஜெபம் பண்ணியிருப்பேங்க. அஞ்சு நிமிஷத்தில் நம்ம ஏசப்பா இந்த கணேசுடைய வாழ்க்கையை மாற்றிட்டார். சிகரெட் குடிப்பேன், சாராயம் குடிப்பேன், அந்த கெட்ட பழக்கம் என்னை விட்டு போயிருச்சுங்க. உலகம் தர முடியாத சந்தோஷத்தை ஏசப்பா எனக்கு தந்தார். டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணேன். அதே டாக்டர் சொன்னார், வியாதி இருந்ததுக்கான சின்ன அறிகுறி கூட இல்லை என்று சொல்லிவிட்டார். லைல்வியா.